வணக்கங்க. ஆர்கானிக் முறையில் நல்லதொரு பப்பாளி விவசாயம் பண்ணுறது எப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். எந்தெந்த மாதிரி உரங்களை பயன்படுத்தினா நல்ல ஒரு விளைச்சலை வந்து பாதிப்பு இல்லாமல் நோய்வாய் தாக்கல் இல்லாமல் எடுக்கலான்றதை நம்ம கவனிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்மளுடைய மண்ணை சரி பண்ணுறது ரொம்ப முக்கியம். அதுக்கு வந்து நம்ம அஞ்சு விதமான பொருளோட கலவையை நம்ம பயன்படுத்துகிறோம். அதாவது ப்ரோம் ஒரு ஐம்பது கிலோ, பொட்டாஷ் ஒரு ஐம்பது கிலோ, பூமிப்பால் சொல்லக்கூடிய பன்னெண்டு கிலோ பாக்கெட் உங்களுக்கு. இதில் ஹியூமிக், பல்வரிக் எல்லாமே சீவைடு எல்லாமே மிக்ஸ்டு இருக்குது. ப்ளஸ் ஆர்கானிக் மினரல்ஸ் நிறைய இருக்குது. ஜிங்க் சல்பேட்டு, கால்சியம் நைட்ரேட்டு இது வந்து கலந்த கலவையை ஆர்கானிக் ஒன் ஒன் எயிட் அப்படின்ற மாதிரி பேர் வச்சுருக்கிறோம். இது வந்து சாயில் ட்ரீட்மெண்ட்டுக்கு ரொம்ப நல்ல ஒரு பொருள் உங்களுக்கு. இதை நீங்கள் அப்ளிகேஷன் வந்து ஃபஸ்ட்டு பண்ணி சாயில் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் சீட் ட்ரீட்மெண்ட்டு ரொம்ப முக்கியம். நம்மளுடைய பிபிஎஸ்டியை யூஸ் பண்ணி ஒரு ஏக்கராக்கு ஒரு லிட்ரு அந்த வகையில் நீங்கள் வேருக்கு தரலாம். இல்லைன்னா வந்து ஒரு டேங்க்கில் பதினஞ்சு லிட்டர் டேங்காக இருந்ததுன்னா ஒரு முப்பது எம்எல் நாற்பது எம்எல் போட்டுட்டு மேலே ஸ்ப்ரே பண்ணலாம். இது வந்து சீட் ட்ரீட்மெண்ட் பண்ணிங்கன்னா தொண்ணூற்றி ஒம்பது சதவீத விதைகள் வந்து முளைப்பு திறனை அடையுது. உங்களுக்கு நல்ல குவாலிட்டியான சீடு நமக்கு கிடைக்கிது. பயிர் ஆரம்ப நிலைமையிலேயே வந்து நல்லா கவனிச்சோம்னா நல்ல விதமான ஒரு பயிர் உற்பத்தி கொண்டு வரலாம். நம்ம சீட் ட்ரீட்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். நட்டதுக்கு அப்புறமா இதில் இருக்கக்கூடிய அந்த மைக்ரோப்ஸ், மண்ணில் இருக்கிற மைக்ரோப்ஸை வந்து அந்த செடிக்கு கொண்டு வந்து தரத்துக்கு, பிஹெச்சை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு, சால்ட் வாட்டருடைய பிரச்சனையை கம்மி பண்ணுறதுக்கு, இறுகி போன மண்ணை லூஸ் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு நான் பலவிதமான சப்போர்ட் கொடுக்கக்கூடிய ப்ரீமியம் வந்து ஒரு லிட்ரு ஒரு ஏக்கராக்கு வேரில் கொடுக்கலாம் நீங்கள். இது ப்ரீமியம் பிபிஎஸ்டி ரெண்டும் சேர்த்து கூட நீங்கள் ட்ரிப்புளையோ இல்லைன்னா எருவில் கலந்தோ மண்ணில் கலந்தோ தூவி விட்டு கூட தண்ணி பிடிச்சி விடலாம். இது வந்து மண்ணுக்கு வந்து டபுள் மடங்கு பலனை கொடுக்கக்கூடியது. ஒரு மூணு இலை விடுறதுக்கு முன்னாடி பண்ணிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. ஸோ மூணு இலை விட்டு செடி மேலே வந்துடுச்சுன்னா க்ரோ ஒரு முப்பது எம்எல், நைட்ரேக்கிங் ஒரு முப்பது எம்எல், பதினஞ்சு லிட்ரு டேங்காக இருந்ததுன்னா நாற்பது நாற்பது எம்எல் போட்டுக்கலாம் நீங்கள். பத்து லிட்டராக இருந்தால் முப்பது முப்பது போதும். இதை ஸ்ப்ரே பண்ணும்போது ஸ்பெட்டால் நைன்ட்டியை சேர்த்துக்கணும் அவசியம். ஒரு டேங்குக்கு வெறும் மூணு எம்எல் போதும் உங்களுக்கு. இது வந்து இந்த மருந்தை டபுள் மடங்கு வேலை செய்ய வைக்கும். மழை பெஞ்சால் கூட உங்களுக்கு இந்த மருந்தோட தன்மை குறையாமல் பார்த்துக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? பூ வைக்க ஆரம்பித்ததுக்கப்புறம், மொட்டு வைக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா ப்ளூம் ஒரு முப்பது எம்எல், கால்சியம் வந்து ஒரு இருபது கிராம், ஸ்பெட்டால் நைன்ட்டி கம்பல்சரி எப்போல்லாம் ஸ்ப்ரே பண்ணுறீங்களோ அப்போ வந்து சேர்த்துக்க வேண்டியது. மொட்டு வைக்கிற வரைக்கும் க்ரோவும் நைட்ரேக்கிங்கும், மொட்டு வைக்கிறதுக்கு அப்புறமா வந்து ப்ளூமும் கால்சியமும். பிஞ்சு விட்டு நல்லா காய் பறிக்க ஆரம்பிக்கும் போது நீங்கள் ஃப்ரூட்டை சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா காயோட சைஸ் குயிக்காக பெருசாகும், ஷைனிங் கிடைக்கும் உங்களுக்கு. இந்த புள்ளி புள்ளியாக கரும்புள்ளி வர்றது அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராமல் தவிர்த்துடலாம் உங்களுக்கு. நல்ல ஷைனிங்கான ஒரே சைஸான காய் கிடைக்கும். முக்கியமான அதான் கவனிக்க வேண்டியது. இது வரைக்கும் பார்த்தது வளர்ச்சி. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நோய் தாக்குதலேருந்து காப்பாற்றுறது எப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். பப்பாளியில் வந்து பாருங்கள், இந்த மாதிரி இலை சுருட்டு, இலை சூம்பி போகிறது, பயிர் வந்து ஒரு மாதிரி ஒல்லியாயிடுறது, இந்த மாதிரி காய் சுருட்டு, இது மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இது வந்து உங்களுக்கு வைரஸ் பிரச்சனை உங்களுக்கு. இதுக்கு வந்து நம்மக்கிட்ட வைரஸால் சொல்லக்கூடிய லிக்யூடும் பிபிஎஃப்சி பவுட்ரு ஃபங்கல் இன்ஃபெக்ஷனை தவிர்த்து இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா இந்த பிரச்சனையிலேருந்து விடுபடலாம் நீங்கள். ஸோ வைரஸால் வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு எம்எல், பிபிஎஃப்சி பவுட்ரு வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு கிராம் உங்களுக்கு. இது கூட கம்பல்சரி ஒட்டு பசை சொல்லக்கூடிய அந்த ஸ்பெட்டால் நைன்ட்டி சேர்த்து ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா இதுலேருந்து ஈஸியாக நீங்கள் விடுபட்டு வெளியில் வந்துடலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வைரஸோட தாக்குதல் இது உங்களுக்கு தெரியுதுங்களா உங்களுக்கு? ஓகே. அடுத்தது காய் மேலே வரக்கூடிய இந்த மாதிரியான மைட்ஸ் தாக்குதல் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். ரெண்டாவது இதாக பாருங்கள், இந்த மாதிரி மாவு பூச்சி, வெள்ளை பூச்சி, அஸ்வினி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உட்காருது இல்லைங்களா? இதுக்கு வந்து ஆர்கோமைட்டு சேம் சொன்ன மாதிரி வந்து ஒரு டேங்குக்கு வந்து ஒரு நாற்பது எம்எல், பிபிஎன்பி வந்து ஒரு பதினஞ்சு எம்எல் போதும், அதுக்கு மேலே தேவையில்லை. வழக்கம் போல் ஸ்பெட்டால் நைன்ட்டி நீங்கள் மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா இந்த பிரச்சனை வந்து ஈஸியாக விடுபடலாம் உங்களுக்கு. அடுத்தது வந்து ஃபங்கல், பப்பாளி இலையில் வரக்கூடிய ஃபங்கல் பிரச்சனை உங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு ரூபாய் காயின் சைஸில் பொட்டு பொட்டாக வந்துச்சுனாலே அது ஃபங்கல் தான் உங்களுக்கு. அது வந்து வேரையும் சேர்த்து பாதிக்கும். இந்த மாதிரி வேர் கீழே வந்து அழுக வர ஆரம்பிக்கும். ரெண்டாவது இந்த மாதிரி பூஞ்சை மாவு பூச்சி அடித்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கும் வந்து ஃபங்கல் தான் பிரச்சனை உங்களுக்கு. இதுக்கு வந்து நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து ஃபங்கோயிட் சொல்லக்கூடிய இந்த லிக்யூடை வந்து நீங்கள் ஒரு லிட்ரு ஒரு ஏக்கராக்கு வேருக்கும் தரலாம். ஒரு டேங்குக்கு வந்து முப்பது எம்எல்லேருந்து நாற்பது எம்எல் போட்டு ஸ்ப்ரே பண்ணலாம் உங்களுக்கு. ஸோ இது வந்து ஃபங்கலை நல்லா கண்ட்ரோல் பண்ணும். வேரழுகல் வராமல் இருக்கிறதுக்கு இல்லை டெம்பரேச்சர் டைமில் வரக்கூடிய பிரச்சனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரூட் கார்டு ஒரு ஏக்கராக்கு வந்து ஒரு ரெண்டு கிலோ போடலாம். ஸ்ட்ரெஸ் அவுட்டு சொல்லக்கூடிய இந்த லிக்விடை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா டெம்பரேச்சரால், அதாவது இந்த மாதிரி வெயிலேருந்து மழைக்காலங்கள், மழையிலேருந்து வெயில் காலங்கள் வர்றது, பனிக்காலங்கள் வரக்கூடிய அது ஏற்படக்கூடிய பாதிப்புகளை வந்து பெருமளவு கண்ட்ரோல் பண்ணும் உங்களுக்கு. ஸோ இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ஆர்கோமைட்டு, பிபிஎன்பி, ஸ்பெட்டால் நைன்ட்டி. ஸோ உங்களுக்கு இது இது நல்லா பப்பாளி வரக்கூடிய எல்லா பிரச்சனைக்கும் அவங்க சொல்யூஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஹெவியாக இருக்குதுன்னா நீங்கள் ஆர்கோமைட் பதிலாக பெஸ்டோயிட்டு மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணலாம் உங்களுக்கு. ஸோ டிசீஸுக்கு, பூச்சி தாக்குதலுக்கு, நோய் தாக்குதல் எல்லாத்துக்கும் நீங்கள் கண்ட்ரோல் வந்து பண்ணும்போது நல்ல குவாலிட்டியான பப்பாளி கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு நூறு சதவீதம் உத்தரவாதம் கொடுக்க முடியும். இந்த மருந்துகள்லாம் நம்மக்கிட்ட கிடைக்கிது, மார்க்கெட்டில் இருக்குது, நம்மக்கிட்டையும் கிடைக்கிது. உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். என்ன நம்மக்கிட்ட சக்தி ஆர்கானிக்கில் ஸ்பெஷலிஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த சம்மந்தப்பட்ட எல்லா மருந்துகளும் பேக்கேஜாக கொடுத்துட்ருக்கோம். அதாவது பத்தாயிரரூபா மதிப்புள்ள அமௌண்ட்டு நீங்கள் கட்டினீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சாயிரரூபா மதிப்புள்ள பொருள் வந்து உங்களுக்கு எம்ஆர்பியில் பேக்கிங் பண்ணி உங்கள் இடத்துக்கு பார்சல் அனுப்பிச்சி விட்ருவாங்க. ஸோ உங்களுக்கு வந்து இந்த பொருள்லாம் யூஸ் பண்ணி நல்ல ஒரு விளைச்சலை எடுக்கணுன்னா நீங்கள் நம்ம சக்தி ஆர்கானிக்கை நீங்கள் கால் பண்ணலாம் நீங்கள். Thank you.